திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் ஜோதிட பிரபஞ்ச குழு. நமது ஜோதிட பிரபஞ்ச குழுவும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியும் இணைந்து வழங்கும் உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய, ஜோதிட ரீதியாகவும் தாந்திரிக ரீதியாகவும் மாந்திரிக ரீதியாகவும் தீர்க்கக்கூடிய மாபெரும் நேரடி வகுப்பு வரும் பன்னிரெண்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று ஆன்லைனில் நடைபெறவிருக்கிறது. ஸோ இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி தான் உங்கள்கிட்ட நான் இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த கிளாஸில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பொதுவாக ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு ஒரு ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்னு சொல்லக்கூடிய மாந்திரிக பாதிப்புகள், சில ஜோ தடைகள், தொழில் தடைகள், தொழில் முடக்கம், வேலையில் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், போயிட்டு வர இடங்களில் ப்ராப்ளங்கள், கண் திருஷ்டிகள், இது மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகளை வந்து நம்ம ரெகுலராக சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ரொம்ப எளிய முறையில் நம்ம ஜோதிட ரீதியாகவும் அவங்கவுங்க பிறந்த நாம யோகத்தின் மூலமாகவும் நட்சத்திரங்கள் மூலமாகவும் நிறைய வழிகள் வந்து எண்ணற்ற வழிகளை வந்து முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த வழிகளெல்லாம் நான் கலந்து உங்களுக்கு வந்து நான் தெரியப்படுத்த போகிறேன் இந்த நேரடி வகுப்பில், ஜூம் வகுப்பில். ஸோ அந்த வகுப்பில் நீங்கள் நேரடியாக எல்லோரும் கலந்துக்க வேண்டுமாய் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.